சுவையான மூணு விதமான பெசரட் தோசை ரெடியாக இருக்குது. இதை எப்படி செய்யலாம் அப்படி சொல்லிட்டு தொடர்ந்து வீடியோ பாருங்கள் friends. Hi friends, Greenland மெட்சலுக்கு தங்கள் அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். இன்றைக்கி நம்ம பெசரட் தோசை எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாங்க. இது ஆந்திராவில் ரொம்ப வந்து அருமையாக விரும்பி சாப்பிடுவாங்க. பச்சை பயிரை வந்து ஊற வச்சு அதுலேருந்து செய்யக்கூடிய தோசை தான் பெசரட் தோசை அப்படிம்பாங்க. இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் பாருங்கள். நான் ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சிட்டேன். பச்சை பயிரையும் பச்சரிசியும் ஊற வச்சிட்டேன். இது ஆறு மணி நேரம் ஊறிடுச்சு. இந்த கப்பில் எடுத்துக்கிட்டேன் நான். ஒரு ஒன்றரை கப் எடுத்துக்கிட்டேன். இது வந்து நூற்றி அறுபது கிராம் இருக்கக்கூடிய அளவு. இதில் ஒன்றரை கப்பு பச்சை பயிறு எடுத்து போட்டுக்கிட்டேன். ஒரு கால் கப்புக்கு மேலே பச்சை அரிசி ஊற வச்சு களைஞ்சி ஆறு மணி நேரம் ஆச்சு. இது ஊறிட்டுருக்கு. இப்போ இது மிக்சியில் போட்டு அரைக்கணும், தோசைக்கு அரைக்கிற மாதிரி. அதுக்கு போட்டு அரைக்கிறதுக்கு என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். பச்சை மிளகாய் பாருங்கள், இஞ்சி துண்டு, சீரகம், வெள்ளை பூண்டு, சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நம்மளுடைய விருப்பம்தான், வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா அதை வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம். இதெல்லாம் போட்டு அரைச்சி மிக்சியில் அரைச்சி உப்பு போட்டு கலந்து தோசை ஊற்ற வேண்டியதுதான். இப்போ இதை மிக்சியில் அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் போட்டாச்சு. பச்சை பயிறு, பச்சரிசி, நான் தட்டில் காமிச்சது எல்லாமே வெள்ளை பூண்டு, சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் எல்லாம் போட்டாச்சு. கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் உப்பு பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கலாம். இதை அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரைச்சிட்டு வந்தாச்சு. நம்ம வேணும்னா லைட்டாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் தான் போட்டிருக்கேன். தேவையான உப்பு மறுபடியும் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்தி கலந்துக்கலாம். இப்போ இதை வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், பாத்திரத்தில் மாற்றி கலந்து வச்சிட்டேன். இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டேன். முதல்ல கொஞ்சம் தான் உப்பு போட்டிருந்தோம். இது மூணு விதமான தோசையை ஊற்றலாம். பாருங்கள், எண்ணெய் ஊற்றி கடுகு, உடச்ச உளுத்தம் பருப்பு போட்டு தாளித்து வச்சுருக்கேன். இதை ஊற்றி தோசை ஊற்றலாம். ப்ளைனாக ஒரு தோசை ஊற்றலாம். அதுக்கப்புறம் கேரட் துருவல் போட்டு தோசை ஊற்றலாம். பாருங்கள், தேங்காய் சட்னி ரெடியாக இருக்குது, ஜாம் ரெடியாக இருக்குது. இப்போ தோசைக்கல் அடுப்பில் வச்சாச்சு. லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். இப்போ ப்ளைன் தோசை ஊற்றலாம்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளைன் தோசை ஊற்றியாச்சு. இப்போ ரெண்டு நாளாக தான் புது தோசைகளில் ஊற்றிட்டுருக்கேன். எப்படி வந்து தோசைகள்லாம் வச்சுருந்தாலுமே கொஞ்ச நாள் ஆன உடனே இந்த மாதிரி கருப்பு கலராக ஆகிடுது. அதனாலேயே புது தோசைகள் வாங்கினேன். இப்போ சுற்றிலையும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசைன்னு சொல்லி சொல்லலாம். நம்மளுக்கு ப்ரோட்டீன் நிறைஞ்ச ஒரு பயிறு பச்சை பயிறு. கேரட் துருவல் போடும்போது நம்மளுக்கு வைட்டமின் ஏவும் கிடைக்கும். இப்போ சுற்றிலையும் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் ஃப்ளேமு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். நல்லா வேகட்டும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், திருப்பி போட்டுட்டு மறுபடியும் திருப்பி போட்டிருக்கேன். சூப்பராக வந்திருக்கு. சத்தான சுவையான ப்ரோட்டீன் நிறைந்த ஒரு பெசரட் தோசை, ப்ளைன் தோசை ரெடியாக இருக்குது. அடுத்த தோசை கேரட் தோசை ஊற்றலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த தோசை ஊற்றியாச்சு. இதில் அப்படியே இந்த கேரட் துருவில் அப்படியே தூவிடலாம். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு தோசை அப்படின்னு சொல்லி சொல்லலாம். குழந்தைங்க சாப்பிட விரும்பக்கூடிய அளவுக்கு அட்ராக்ஷனாக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் அமுத்தி விட்டோமா உள்ளே போகும். இப்போ சுற்றிலே எண்ணெய் விட்டுட்டு ரெண்டு பக்கமும் பிரட்டி போட்டு எடுத்துக்கலாம். இது வேகட்டும் நல்லா. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஹெல்த்தியான கேரட் தோசை ரெடி ஆகிடுச்சு. கொஞ்சம் கேரட் வந்து கொஞ்சம் ப்ரௌன் கலர் ஆகிடுச்சு. அடுத்த தோசை பார்க்கலாம். அடுத்த தோசை பாருங்கள், தாளித்து கடுகு உளுத்தம் பருப்புலாம் தாளித்து கொட்டியிருக்கிறது. இதை வந்து சும்மா வெறுமனே சாப்பிட்லாம். இதோட கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு மட்டும் நான் ஒரு ஸ்பூன் இட்லி பொடி போட்டுக்கிறேன். இதை மிக்ஸ் பண்ணி ஊற்றலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், சும்மாவே சாப்பிட்லாம். அடமாவு கூட இப்படி இந்த மாதிரி செய்வேன். அடமாவு செய்யும்போது நைஸாக அரைச்சிட்டு அதில் வெங்காயம் முருங்கைக்கீரைலாம் போடாமல் ப்ளைனாக அரைச்சிட்டு இந்த மாதிரி கடுகு உளுத்தம் பருப்பு கடலைப்பருப்பு போட்டு தாளித்து கொட்டிட்டு ப்ளைன் தோசை ஊற்றிட்டு தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா தாளித்து கொட்டின தோசை சாப்பிட்லாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்தது தாளித்து கொட்டின அந்த தோசை. அதில் கடுகு, அந்த உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து இருக்கும். இது சுற்றிலையும் எண்ணெய் ஊற்றி சுட்டலாம். இது இண்டாலியம் தோசைகள் அப்படின்னால நல்லா வந்து ஹீட் அப்சர்வ் பண்ணிக்கும். மறுபடியும் இந்த தோசையை எடுத்துகிட்டு கூட ஒரு தோசை நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கூட ஊற்றலாம். அந்தளவுக்கு அது வந்து ஹீட் வந்து இருக்கும், அதிலே வெந்துடும்.
இப்போ மூணு தோசை பெசர் தோசை ஊற்றி காமிச்சாச்சு. வெங்காயம் உங்களுக்கு வேணும்னா வெங்காயம் போட்டையும் ஊற்றிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். பாருங்கள், ஃபஸ்ட்டு ஊற்றின ப்ளைன் தோசை ரெடியாக இருக்குது. அதுக்கு தேங்காய் சட்னியும் ஜாமும் வச்சுருக்கேன். பச்சை பயிறு கொஞ்சம் கொட்டி வச்சுருக்கேன். மூணு தோசையை வச்சுட்டு உங்களுக்கு மறுபடியும் காமிக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான மூணு விதமான பெசர் தோசை ரெடியாக இருக்குது. சாப்பிட ரெடியாக இருக்குது. நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur சேனல் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அடுத்த டிஃப்ரெண்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.